ஹாய், இன்றைக்கி நம்ம வீட்டில் ப்ரேயர் நடந்துகிட்ருக்கு பாருங்கள். சர்ச்சு ப்ரேயர் தான். ஸோ வந்து இன்றைக்கி கிறிஸ்மஸ் தாத்தா ரெடி ஆகிட்டாருங்க. மாஸ்க்கு மேட்ச் ஆகலன்னு சொல்லிட்டு இரிட்டேஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு கழட்டிட்டாங்க. அந்த கிறிஸ்மஸ் தாத்தா யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுடைய குட்டி ஏஞ்சல் தாங்க. பாருங்கள் கிறிஸ்மஸ் தாத்தா எப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் இந்த கிறிஸ்மஸ் தாத்தா பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இது போல் உங்கள் வீட்டில் எத்தனை கிறிஸ்மஸ் தாத்தா இருக்காங்கன்னு சொல்லுங்கள். பாருங்கள், கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். நம்ம சர்ச்சில் இன்றைக்கி வந்து கிஃப்ட்டு, அதாவது கிறிஸ்மஸ்ஸு கிஃப்ட்டு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே. அதோட வீடியோ தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்பா ஒரே நிமிஷம் இருங்கப்பா. உன் கண் ஒழுங்கா தெரியுற மாதிரி வச்சுக்கோண்ணா. ஆ ஆடு.
ம் டான்ஸ் ஆடு.
Happy Christmas, happy Christmas, happy Christmas, happy Christmas, happy Christmas.
தள்ளி பண்ணு.
Christmas தாத்தாக்கு தப்பி அப்படி சைக்கிள்
ஹோம் சிஸ்டர் வாங்க.
சரி, அப்படியே வச்சுக்கோ. மாஸ்க் கிளாப் பண்ணுங்க.
ஓகே, எஸ்தர் வாங்க. எஸ்தர்.
கிளாப் பண்ணுங்க. வீடியோ தான் ஆன் பண்ணிருக்கேன்.
ரூத் வாங்க. ரூத்து.
ஆன்ல தாம்மா இருக்கு.
ஆ அவ்வளோதான்.
அண்ணார் வாங்க. அண்ணார் வாங்க. ராகேல். என்ன யாருப்பா? ஆ, சாரா. சாரா வாங்க. ஏ, நீங்க? ஆ, சரி சரி சரி. சாரா வாங்கிக்கோங்க. சேகர் பிரதர் வரல, அவருக்கு கொஞ்சம் இருக்கு. ஓகே, சேகர் பிரதர் அதோட முடிஞ்சது. நன்றி சொல்லுங்க.
நன்றி தேவனுக்கே நன்றி.
அடுத்து வாங்க.
அந்த அந்த பாப்பா
ரூத்து எல்டர் சிஸ்டர், எல்டர் பண்ணி வாங்க. ஸ்தோத்திரம். தேவனுக்கு
கிளாப் பண்ணுங்க.
அடுத்து யாருமா? ரூத். ஆ.
முன்னாடி பா. ஐயோ.
தாத்தா முன்னாடி போங்க தாத்தா.
ஆ, என்னங்க?
ரிஷா நீ போ.
இது யாருக்கு? ரிஷா. அந்த
பிரிச்சு பாரு.
ரூபி.
அண்ணி பிச்சு
பிரிச்சு பாருங்க.
ஆ ரூப ஆ
ஐயா.
ரூபி ரூபிக்கியா?
ரூபி ரூபி ஆ ரூபி நீங்க ஜூனியரா? Ruby.
Second Sakina.
And then Sakina.
Clap பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க எல்லாரும்.
ம் அண்ட் then
Ruth அக்கா பையனுக்குயா?
ரூத் அக்கா பையன் பையனை கொண்டு வாங்க. ஆ
பிக்கிறோம். அம்மா தான் பிக்க சொன்னாங்க.
வாங்க, உங்க பையனை அழைச்சிட்டு வாங்க. நம்ம
அம்மா பிக்கிட்டமா?
தேவன் ஆசீர்வதிப்பாராக.
நீ பிக்கிட்டா?
ஆ ஸ்டெப்பி கம் ஓவர். Thanks சொல்லி ஆண்டிக்கு.
ஹல்லேலூயா, தேவனுக்கு மகிமை. ஆ.
தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஆஃப் பண்றோம்.
இது எல்லாமே தேவனுடைய கிருபை தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கிறிஸ்மஸ் தாத்தா எப்படி இருக்காருன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம்.